தமிழர்களுடைய பாரம்பரிய விளையாட்டு jallikattu, இதற்கு வந்து அரசியல்வாதிகளுடைய பேர் வைக்கிறது எந்த விதத்துல நியாயம்?
தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலே கூடுதலாக அவருடைய பெயர் காலத்திற்கும் நிலைத்து நிற்க வேண்டும், வருங்கால சங்கத்திற்கு தெரிவுபடுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் யாரெல்லாம் தமிழ்நாட்டு நலனுக்காக எங்கெல்லாம் பேசின எந்த மாவட்டத்திலாம் அவர்கள் இருந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் கலைஞர் அவர்கள் தான் போய் சேர்த்திருக்கிறார்கள். ஏன் கலைஞர் ஆட்சி கட்டிலே இல்லாத போது மாற்று நபர் அங்கே முதலமைச்சர் இருந்த போது அவர்களுக்கெல்லாம் அவர் தனி நினைவு மண்டபமோ தனி மணி மண்டபமோ தனி சிலைகளோ எங்கும் நிறைய முதலமைச்சர் யாரும் அமைக்கவில்லை. இவர் தான் ஒவ்வொருவராக பார்த்து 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 அவர்களுக்கு பெருமை சேர்த்திருக்கிறார். அப்பேற்பட்ட நபருக்கு நாம் ஒரு சில இடத்திலே கலைஞர்கள் பெயரை சூட்டுவது இது வரவேற்கத்தக்க விஷயம்தான். இப்போது jallikattu madurai இருக்கக்கூடிய புதிய jallikattu மைதான மைதானத்துக்கு கலைஞர் அவர் பெயரை சூட்டம் என்பது கோரிக்கை வைப்பது தவறல்ல. தமிழ்நாட்டிற்காக போராடி தமிழ்நாட்டு நலனுக்காக பேசி தமிழ்நாட்டு நலனுக்காக பல திட்டங்களை இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய வகையிலே ஆணுக்கு பெண் நிகராக சொத்தில் பங்கு வேண்டும் என்று ஐயா அம்பேத்கர் அவர்கள் முதலில் அப்போது சட்ட நாடாளுமன்ற வளாகத்திலே சொன்னாலும் கூட எந்த மாநிலமும் அதை நிறைவேற்ற முடியவில்லை. நிறைவேற்றி காட்டியவர் ஐயா கலைஞர் அவர். தமிழ்நாடு என்று சொன்னால் கலைஞர் தான் என்கின்ற அந்த முகம் பல ஆண்டுகளாக எழுபது எண்பது தொண்ணூறு ஆண்டுகளாக ஆசிய கண்டத்தில் அந்த முகமாக தெரிந்த ஒரு நபருக்காக இது ஒரு நூறு இடத்தில் பெயர் வைத்திருக்கல இல்லையே. ஆனால் இங்க இருக்கக்கூடிய அறவேக்கட்டுத்தனமான.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருப்பவர் தேசிய முன்னேற்ற கழகத்தின் தலைவர் திரு ஜி ஜி சிவா அவர்கள். அவரை வரவேற்போம்.
வணக்கம் சார்.
இன்றைக்கு வந்து கலைஞர் அவர்களுடைய பெயரை வந்து jallikattu மைதானத்திற்கு madurai யில் வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அதற்கு நிறைய எதிர்மறையான விமர்சனங்களும் வந்து கொண்டிருக்கிறது. எதற்காக கலைஞர் அவருடைய பெயரை வந்து jallikattu மைதானத்துக்கு வைக்கணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க?
தமிழ்நாட்டும் தமிழையும் பிரிக்க முடியாத ஒரு முப்பெரும் தலைவர் என்று சொன்னால் ஐயா கலைஞர் அவர்களை சொல்லலாம். அதற்காக அதுக்கு முன்பாக தமிழுக்காக போராடியவர்களோ அல்லது அதற்கு பின்பாக இப்போது களத்திலே தமிழுக்காக பேசிக் கொண்டிருப்பவர்களோ அவரை நாம் குறைத்து மதிப்பிட்டதாக அர்த்தம் அல்ல. ஆக இவர் பல ஆண்டுகளாக கிட்ட அவர் வாழும் வரைக்கும் இந்த தமிழுக்காகத்தான் மிகப்பெரிய அளவிலே எத்தனையோ புத்தகங்கள் எழுதியிருக்கிறார்கள். அதில் இருக்கக்கூடிய நெளிவு சிலு சுழிவுகளை கண்டுபிடித்திருக்கிறார்கள். புதிய புதிய வார்த்தைகளை இந்த மக்களுக்கு புரியும்படியான வார்த்தைகளை பதிவிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஆசியா கண்டத்திலேயே தொடர்ந்து ஒரு அரசியலிலே மிகப்பெரிய ஒரு ஜாம்பவானாக அவர் வாழ்ந்து மறைந்திருக்கிறார்.
இல்ல, தமிழுக்காக பாடுபட்ட எத்தனையோ தமிழ் அறிஞர்கள் இருக்கிறாங்க, தமிழ்நாட்டுல வாழ்ந்திருக்கிறாங்க, இங்கேயே பிறந்து இங்கேயே வளர்ந்து வாழ்ந்திருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு பேரு, அவங்க பேரை வைக்காம ஏன் கலைஞர் அவருடைய பேர் மட்டும் வைக்கணும்?
இல்ல அது மட்டும் அதான் நீங்கள் சொல்வது வந்து நிச்சயமாக நிறைய பேர் இருக்கிறார்கள், ஏற்கனவே பதிவிட்டு இருக்கிறேன். இவர் அரசு சார்ந்த பதவிகளை கூடுதலாக இருந்த மக்கள் அவரை முதலமைச்சர் தேர்வு செய்திருக்கிறார்கள்.
ஒரு ஒரு மனிதரை பார்க்கின்ற போது இவர் இது இதற்கெல்லாம் தகுதியானவர் என்று மக்கள் நினைத்து அதோடு விட்டு விடுவது என்பது வேறு. அந்த ஆட்சி கட்டில நாட்களை அமர செய்து இன்னும் கூடுதலாக மக்கள் பார்த்து ரசிப்பது என்பது வேறு. இரண்டாம் பதிலாகத்தான் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது போன்று கலைஞர் அவர்களே தமிழ்நாட்டுடைய மக்கள் தன்னுடைய மனதில் மட்டுமல்ல ஆட்சி அதிகாரத்திலே அமர செய்து சந்தோஷப்பட்டு தன்னுடைய அன்பை வெளிக்காட்டிய தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலே கூடுதலாக அவருடைய பெயர் காலத்திற்கும் நிலைத்து நிற்க வேண்டும், வருங்கால சங்கத்திற்கு தெரிவுபடுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் சொல்லியிருக்காரு.
இல்ல, அவரை விட இவர் அரசியல் தலைவராக இருந்தவர், நீங்க சொன்னது போல முதலமைச்சராக இருந்தவர், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இது மட்டுமல்ல,
இப்ப அது போல சுதந்திர போராட்ட வீரர்கள் இருக்காங்க, சுதந்திர போராட்ட தியாகிகள் இருக்கிறாங்க. வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு jallikattu க்கு வந்து மைதானத்திற்கு வந்து அந்த அந்த மாதிரி நபர்களுடைய பெயர்களை வைக்கிறதான ஒரு நல்லா இருக்கும்.
இல்ல வரலாற்று சிறப்புமிக்க ஒரு மாமனிதராக இருப்பதனால் தான் எதற்கு வைக்க வேண்டும் என்று அனைவரும் கோரிக்கை வைக்கிறார்கள். அதாவது நீங்கள் jallikattu மைதானத்துக்கு ஐயா கலைஞர் அவர்கள் பெயரை சூட்டுவதற்கு ஆதரவு எதிர்ப்பு என்று இதையே ஒரு சர்ச்சையாக பேசக்கூடிய வகையில் இருக்கின்ற போது, உத்தரப்பிரதேசத்தில் நான் யூபியை சொல்லுகிறேன், உத்தரப்பிரதேசத்தில் இந்தியாவிலே பெரிய மாநிலம். அப்ப இந்தியாவிலே பெரிய மாநிலமாக இருக்கின்ற போது கிட்டத்தட்ட இருபத்தி மூன்றாயிரம் கோடிக்கு பல சிலைகளை வைத்திருக்கிறார். ஐயா அம்பேத்கர் சிலைகளை வைத்தால் யாரும் கேட்க கேட்க மாட்டார். அந்த கட்சியின் நிறுவனத்தாருடைய சிலையை ஆங்கங்க வைத்திருந்தா கேட்க மாட்டாரு. கூடுதலாக அந்த அம்மையார் திரு மாயாவதி அவர்களே தனக்கான சிலையை வைத்து விட்டார். அப்போது அது போன்று வைக்கக்கூடிய நிலைப்பாடெல்லாம் இந்தியாவில் இருக்கின்றது. அது யாரும் அதை வரவேற்கத்தக்க விஷயமா பார்க்கவில்லை. ஆனா கலைஞருக்கு அது போன்று எங்காவது வேண்டும் என்று வைத்தீர்களா? இல்லை. தேவைப்படுகின்ற விவரங்களிலே தலையிட்டு இவர் ஒரு முன்னாள் முதலமைச்சர், அது மட்டுமல்ல தமிழுக்கு மிகப்பெரிய அளவு தொண்டாற்றி இருக்கிறார். ஆசிய கண்டத்திலே மறக்க முடியாத மறுக்க முடியாத ஒரு தலைவராக இருந்தவர் என்கிற காரணத்தால்,
இல்ல, முன்னாள் முதலமைச்சருக்கு ஒரு பேருந்து நிலையத்துக்கு பேர் வைக்கிறாங்க, நூற்றாண்டு நூலகத்துக்கு பேர் வைக்கிறாங்க. இப்ப கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு கூட கலைஞர் அவருடைய பேருந்து நிலையம் கூட பேர் சூட்டுறாங்க. அது கூட இருந்துட்டு போட்டோம். இது வந்து தமிழர்களுடைய பாரம்பரிய விளையாட்டு jallikattu, தமிழர் திருநாள், தமிழருடைய பாரம்பரிய விளையாட்டு. இதற்கு வந்து அரசியல்வாதிகளுடைய பேர் வைக்கிறது எந்த விதத்துல நியாயம் கேட்கிறாங்கல்ல மக்கள்.
அதாவது ஒரு சாரார் இதை கேட்கிறார்கள். மீதம் எழுபது சதவீத மக்கள் வந்து வைக்கலாம், தவறில்லை. எப்படி தமிழுக்கு இல்லை இல்ல இல்ல அதாவது தமிழ் தமிழுக்கு எப்படி madurai சங்கம் வளர்த்த வைத்து வளர்த்த madurai என்று சொல்லுகிறார்களோ அந்த மக்கள், அது போன்று தமிழுக்காக இவர் தொடர்ந்து பணியாற்றி இருக்கிறார்.
அதாவது திமுகவினரை மட்டும் சொல்றீங்க, திமுகவினர் சொல்லிட்டாங்க வைக்க சொல்லி அப்படின்னு.
ஆக அந்த madurai யிலே தமிழுக்காக தொண்டாற்றிய நபருக்கு பெயர் வைப்பது தவறில்லை என்று
இல்ல, jallikattu க்காக திரு கருணாநிதி அவர்கள் என்ன செய்திருக்கிறார் அப்படின்னு தான் கேட்கிறாங்க.
இல்ல. நீங்கள் அப்படி சொல்ல போனால் சென்ட்ரல் ரயில் நிலையத்திலே மதிப்புக்குரிய முன்னாள் முதலமைச்சர் ஐயா எம்ஜிஆர் அவருடைய பெயரை சூட்டியிருக்கிறார்கள். அந்த ரயிலுக்கும் அந்த நிலையத்துக்கு அதாவது எம்ஜிஆர் சம்பந்தம் என்று கேட்கிறார். அப்படி அல்ல.
இல்ல, அதற்கும் நிறைய விமர்சனங்கள் வருது. ஏற்கனவே இருந்த பேர் நல்லாதான் இருந்ததுன்னு விமர்சனங்கள் வருது பொதுமக்கள். இரண்டு பேருக்குமே அதிமுக திமுக இரண்டு பேருடைய தலைவர்கள் பேர் வைக்கிறதுமே மக்கள் வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
இப்போ விமர்ச சரி, அதற்காக அங்கே எம்ஜிஆர் அவருடைய பெயர் சூட்டாமல் விட்டு விட்டார்களா? இப்போது அதில் யார் அந்த ரயில் நிலையத்தை பயன்பாட்டுக்கு வேண்டாம் என்று ஒதுக்கி இருக்கிறார்கள். தினமும் பல லட்சக்கணக்கான மக்கள் அங்கே பயன்பாட்டில் தானே வைத்திருக்கிறார்கள்.
இல்ல, இப்ப யார் ஆட்சிக்கு வந்தாலும் அவருடைய பெயர்களை வந்து வைப்பதே ஒரு பழக்கமாக வைத்திருக்கிறார்கள்.
இல்ல, யார் ஆட்சிக்கு வந்து அவருடைய பெயர் வைக்க வேண்டும் என்கின்ற அந்த ஒருவரில் முடித்து விட முடியாது. யாரெல்லாம் தொடர்ந்து இந்த தமிழ்நாட்டை நலனுக்காக குரல் கொடுத்திருக்கிறார்களோ அவர்களை முன்னிலைப்படுத்துவது தவறு எதுவும் இல்லை. அது மட்டுமல்ல, இப்போது ஐயா அம்பேத்கர் அவர் மகாராஷ்டிரா மாநிலத்தில் பிறந்திருக்கிறார். ஆனால் இந்தியாவிலே அவருடைய பெயரே கல்லூரி ஆரம்பித்தவர் யார் என்று சொன்னால் தமிழ்நாட்டுடைய அப்போது இருந்த முதலமைச்சர் ஐயா கலைஞர் அவர்கள் தான். அந்த வரலாற்று சிறப்புமிக்க அந்த அம்பேத்கர் அவருடைய பெயரிலே ஒரு கல்லூரியை திறக்கிறார். அப்போது அவருடைய பிறந்த மாநிலத்திலே திறக்காத ஒரு சூழ்நிலை இருக்கின்ற போது ஐயா அவர்கள் திறந்திருக்கிற தமிழ்நாட்டில் என்று சொன்னால் அது ஒப்பிட்டு பார்த்தால் ஆசிய கண்டத்திலே இந்திய அளவிலே இவர் அனைவருக்கும் அதுக்கான மதிப்பை கொடுத்திருக்கிறார். அவர் எந்த மாநிலமாக இருக்கட்டும், இந்த மக்களுக்கு சேவை செய்த நபராக இருந்தால் நாம் தமிழ்நாட்டில் ஆட்சியில இருக்கின்ற போது அவர்களுக்கு புகழ் செய்யக்கூடிய வகையில் நாம் இதெல்லாம் செயல்படுத்த வேண்டும் என்று இப்படியெல்லாம் செய்திருக்கக்கூடிய ஒரு தலைவருக்காக இதை நாம் பெயர் சூட்டுவது எப்படி ஏற்புடையதா என்று கேள்வி கேட்டது.
இல்ல, தமிழ்நாட்டிற்காக தொடர்ச்சியாக உழைத்தவருடைய பெயரை வைப்பதில் தவறில்லைன்னு சொன்னீங்க. அதே போல தமிழுக்காக எவரோ தொண்டாற்றி இருக்கிறார், அவருடைய பேரை வைக்கிறதுக்கும் அப்செக்ஷன் தெரியக்கூடாதுன்னு சொன்னீங்க. ஆனால் அவரை விட, கலைஞர் அவர்களை விட தமிழுக்காக தொண்டாற்றியவர்கள், தமிழ்நாட்டிற்காக பாடுபட்டவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்களே, அவர்களுடைய பேரை முன்மொழியறதுல முதலமைச்சருக்கு என்ன வருத்தம் அப்படின்னு கேக்குறாங்கல்ல.
அவர்களுக்கு நிறைய இதற்கு முன்பாக நிறைய நூலகங்கள் பெயர் சூட்டியிருக்கிறார்கள், பல சாலைகளுக்கு பெயரை சூட்டியிருக்கிறார். நீங்கள் சொல்லக்கூடிய தமிழுக்காக தொண்டாற்றி இன்னும் நிறைய அறிஞர்களுக்கு பெயர் சூட்டியிருக்கிறார், அங்கே சிலைகளை அமைத்திருக்கிறார்கள். அதுவெல்லாமே தலைவர் கலைஞர் அவர்கள் தான் செய்தது அப்பொழுதே. அப்புறம் அவருக்கு நம்ம இப்போது ஒரு ஒரு சேவை செய்வது அல்லது அவருக்கு புகழ் சேர்க்கக்கூடிய வகையில் ஒரு திட்டத்தை கொண்டு வருவது இது சரியானதான் இருக்கும்.
இல்ல, இன்னும் சில சமூக ஆர்வலர்கள், அரசியல் விமர்சகர் சொல்றாங்க, நீங்க என்ன எதிர்கட்சின்னு சொல்லிடக்கூடாது, அது அதிமுகவினர் குற்றச்சாட்டுன்னு. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு வந்துட்டு அனைத்து இடங்களிலுமே வந்துட்டு கலைஞர் பெயரை சூட்டுவதில் வந்து மும்முரமா செயல்படுறாங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் வருது எல்லா இடத்துலயுமே வருது.
இல்ல திமுக ஐயா திமுக ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட மூன்று ஆண்டு காலம் முடிந்து விட்டது. அப்போது இவர்கள் சொல்வது அந்த நிறைய புத்தகங்களை எழுதியிருக்கிறார், தமிழுக்காக தொண்டாற்றி இருக்கிறார். பேனா என்று சொன்னால் கலைஞர் அவர்களை குறிக்கும் என்பதற்காக ஒரு பேனா சிலையை வைக்க வேண்டும் என்று முதல் முதல் அவர் விரும்பினார்கள். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அறவேக்கட்டத்தனமான ஒரு சில அரசியல்வாதிகளை சொல்லுகிறேன், நான் பொதுமக்கள் சொல்லவில்லை. நன்றாக அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக சுய லாபத்திற்காக யாரெல்லாம் அரசியல் கட்சி ஆரம்பித்து அவளை தான் அவர்கள் தான் சொல்லுகிறேன், இதுக்கு வேண்டாம், சுற்றுச்சூழல் பிரச்சனை அது இது என்று எவ்வளவோ பொங்கினார்கள். ஆனால் இந்தியாவில் எத்தனையோ தொழிற்சாலையினால் சுற்றுச்சூழல் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, அந்த தொழிற்சாலை அந்த தொழிற்சாலைகளை மூடி இருக்கிறார்களா? இல்லை. வெறும் பேனாவுக்கு பொங்கிய இவர்கள் எல்லாம் எத்தனை தொழிற்சாலைகளை மூட வேண்டும்? அப்போது மூடினார்களா?
பேனா நினைவு சின்னம், அதாவது ஆட்சிக்கு வந்த நாள் முதல் கடலுக்கு நடுவே பேனா சிலை வைப்பதா இருக்கட்டும், மற்ற அரசு திட்டங்களுக்கு கூட மகளிர் உரிமை தொகை கூட கலைஞர் உரிமை தொகைன்னு சொல்லிட்டு பேர் மாற்றதா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே பேர் மாற்றத்தை இருக்கிறாங்க. ஏன் அவங்களுக்கு இவ இப்படி ஒரு எண்ணம்னு கேட்கிறாங்கல்ல மக்கள்.
சார், அரசு சார்ந்த திட்டங்களை முன்னாள் முதலமைச்சர் பெயர்களை குறிப்பிடுவது தவறு இல்லை சார்.
இல்ல, திமுக ஆட்சிக்கு வந்த உடனே கலைஞர் அவருடைய பேரை வைப்பதும், அதிமுக ஆட்சிக்கு வந்த உடனே ஜெயலலிதா அவருடைய பேரை வைப்பதும்,
சரி, அப்படி கலைஞர் பெயரை தமிழ்நாட்டில் எத்தனை இடத்துல சூட்டி இருக்க நீங்கள் சொல்லுங்களேன்.
இல்ல அதெல்லாம் மக்கள் கேட்கிறாங்க. இல்ல, தமிழ்நாட்டிற்கே பேசாம கலைஞர் அவருடைய பேரை சூட்டிடுங்க.
ஆயிரக்கணக்கான இடத்துல சூட்டினார்களா? ஒரு ஒரு முன்னாள் முதலமைச்சர் தமிழ்நாட்டு தமிழ்நாடு என்று சொன்னால் கலைஞர் தான் என்கின்ற அந்த முகம் பல ஆண்டுகளாக எழுபது எண்பது தொண்ணூறு ஆண்டுகளாக ஆசிய கண்டத்தில் அந்த முகமாக தெரிந்த ஒரு நபருக்காக இது ஒரு நூறு இடத்தில் பெயர் வைத்தீர்களா? இல்லையே. எங்கோ அங்கொன்று எங்கொன்று வைக்கிறார்கள். அப்புறம் அது போன்ற நபர் இருக்கக்கூடாது, நீங்கள் வரலாற்றை மர இருட்டடிப்பு செய்ய வேண்டும் என்று யார் சொல்லுவார்கள்? ஆர் எஸ் எஸ் சங்கர சங்கல் தான் சொல்வார்கள்.
இல்ல, நேற்று கூட ஒரு அரசியல் கட்சி தலைவர் சொல்றாரு, தமிழ்நாட்டிற்கே பேசாம கலைஞர் நாடு என்று பெயர் வைத்து விடுங்கள், ஏன்னா அது மட்டும் தான் விட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்றாங்க.
அந்த நேற்று சொன்ன அந்த அரசியலினுடைய கட்சி தலைவர் பேர் குறிப்பிடுங்களேன், தெரிந்து கொள்கிறேன் உங்கள் வாயிலாக மக்கள் நேயர்கள் தெரிந்து கொள்ளட்டுமே.
இல்ல, நேற்று தான் பேசியிருந்தாரு, ஏர்போர்ட் மூர்த்தி கூட சொல்லியிருந்தாரு, தமிழ்நாட்டிற்கே கலைஞருடைய பேரை வச்சிருந்து பேசாம எல்லா இடங்களையும் பட்டி தொட்டி எல்லாம் கலைஞருடைய பேரை கொண்டு வந்து மும்முரமா செயல்படுறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு தெரிவிச்சிருக்காரு.
இல்ல, நீங்கள் சொல்ல சொல்லக்கூடிய தலைவரெல்லாம் முன்பிலே தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைவரா அந்த பாதையிலே பயணித்துக் கொண்டிருப்பார்கள், எங்களையும் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று. நான் சொல்ல மூத்த அரசியல் தலைவர் சொல்லுங்களேன், விவரம் தெரிந்து யாராவது குறிப்பிட்டு இருக்கிறாரா?
மக்கள் மக்களுடைய பிரதிநிதியா இருக்கட்டும், ஒரு அரசியல் கட்சி அமைப்பு தலைவராக இருக்கட்டும், அவருடைய குற்றச்சாட்டை கோரிக்கை வந்து மக்கள் அவருடைய பிரதிநிதியா தான் சொல்றாங்க. அதை எப்படி நம்ம ஏற்றுக்கொள்ளாம இருக்க முடியும்?
இல்ல, நீங்கள் சொல்லக்கூடிய நபர் எல்லாம் வந்து இந்த தமிழ்நாட்டு நலனுக்காக பேசுகிறாரா அல்லது ஆர் எஸ் சங்கருடைய சங்கத்தின் குரலாக பேசுகிறார் என்று நேயர்களுக்கு தெரியும். ஆகவே அதை விட்டு விடலாம், மாற்று தலைவருக்கு வாருங்கள்.
இப்ப வந்து ஆட்சிக்கு வந்தாலும் முதல் திமுகவினர் வந்துட்டு மகளிர் உரிமை தொகையை வந்து கலைஞர் உரிமை தொகையை மாத்திட்டாங்க.
அதுல என்ன தவறு
அரசு இல்ல, அத எல்லாத்துலயுமே இப்ப கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு கலைஞர் அவருடைய பேரை வச்சுட்டாங்க. அப்ப உங்களுடைய நோக்கம் என்ன? எல்லா இடத்துலயும் கலைஞர் அவருடைய பேரை முன்னிறுத்தியே அரசியல் பண்றாங்க.
சார்? இல்ல சார்,
எங்க திரும்பினாலும் கலைஞரோட பேர் இருந்ததுன்னா அடுத்து நம்ம ஆட்சிக்கு வந்தாலும் நினைக்கிறாங்களா?
அதாவது செய்யாத உழைக்காத ஒரு மனிதனை முன்னிலைப்படுத்தினால் தவறு. செய்து உழைத்து தமிழ்நாட்டிற்காக போராடி தமிழ்நாட்டின் நலனுக்காக பேசி தமிழ்நாட்டின் நலனுக்காக பல திட்டங்களை இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய வகையிலே பல மாநிலங்களிலே அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய சட்டங்களை நிவர்த்தி செய்யாத மாநிலம்லாம் இன்றளவும் இருக்கின்ற போது அவர் அப்பொழுதே ஆணுக்கு பெண் நிகராக சொத்தில் பங்கு வேண்டும் என்று ஐயா அம்பேத்கர் அவர்கள் முதலில் அப்போது சட்ட நாடாளுமன்ற வளாகத்திலே சொன்னாலும் கூட எந்த மாநிலமும் அதை நிறைவேற்ற முடியவில்லை. நிறைவேற்றி காட்டியவர் ஐயா கலைஞர் அவர்கள். இன்று பெண்கள் சரிக்கு சமமாக எனக்கும் நிகராக உங்களுக்கு நான், எனக்கு நிகராக நீங்கள் என்று சரி சமமாக பங்கோடு பேசக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி சொத்திலும் சம பங்கு கொடுத்த அப்பேற்பட்ட உன்னதமான தலைவருக்கு அங்கொன்று இங்கொன்று பெயரை சூட்டினால் இதுவே உங்களுக்கு உறுத்துகிறேன் என்று சொன்னால் இதுதான் ஆர் எஸ் சங்கர சங்கல் பிஜேபி குரலா ஒலிக்கூடிய நபரை வைத்துக் கொண்டு நான் முடிச்சு போட்டு பேசுவது ஏற்புடையதல்ல.
இல்ல, கலைஞர் அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு நன்மை செய்தார் அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்ல. ஆனா கலைஞர் அவர்கள் மட்டுமே தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்தார், எங்க திரும்பினாலும் கலைஞர் அவர்களுடைய பேர் மட்டுமே இருக்க வேண்டும் என்பது திமுக நினைப்பது எந்த விதத்தில் நியாயம்?
ஐயா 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 கலைஞர் அவர்களுக்கு முன்பாக யாரெல்லாம் தமிழ்நாட்டு நலனுக்காக எங்கெல்லாம் பேசுகிற எந்த மாவட்டத்திலாம் அவர்கள் இருந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் கலைஞர் அவர்கள் தான் போய் சேர்த்திருக்கிறார்கள்.
அப்படின்னு
ஏன் கலைஞர் ஆட்சி கட்டிலே இல்லாத போது மாற்று நபர் அங்கே முதலமைச்சர் இருந்த போது அவர்களுக்கெல்லாம் அவர் தனி நினைவு மண்டபமோ தனி மணி மண்டபமோ தனி சிலைகளோ எங்கும் நிறைய முதலமைச்சர் யாரும் அமைக்கவில்லை. இவர் தான் ஒவ்வொருவராக பார்த்து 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 அவர்களுக்கு பெருமை சேர்த்திருக்கிறார். அப்பேற்பட்ட நபருக்கு நாம் ஒரு சில இடத்திலே கலைஞர்கள் பெயரை சூட்டுவது இது வரவேற்கத்தக்க விஷயம் தானே. இதை கூட கண்டனம் தெரிவிக்கக்கூடிய வகையில ஒரு சாரம் இருக்கிறான்னு சொன்னா, எந்த எப்படி ஆர் எஸ் எஸ் போன்ற சங்கர சங்கல் இந்திய சுதந்திரத்துக்காக போராடாமல் ஏதோ இந்திய நாட்டு மக்களுக்கு நாங்கள் தான் போராடணும் என்ற ஒரு பொய்யும் பிம்பத்தை மக்கள் மத்தியில கொண்டு வருகிறாரோ அது போலதான் இவருடைய நிலைப்பாடை நாம் பார்க்க வேண்டும்.
இல்ல, தொடர்ச்சியாக திமுகவினர் வந்து செய்யற எல்லா விடயத்துக்குமே ஒரு ஒரு பதில் சொன்னாங்க. இப்ப கலைஞருடைய பேரை வைக்கிறதுக்குமே வந்துட்டு ஏதாவது ஒரு சாக்கு சொல்லி எங்க திரும்பினாலும் பேரை நம்ம சின்னங்களை வச்சுட்டோம்னா வரக்கூடிய காலங்கள்ல மக்கள் வந்து அதை திரும்பி பார்த்து ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்ற ஒரு விமர்சனமும் இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இது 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 இதுவெல்லாமும் கூட எதிர்கட்சியுடைய காழ்ப்புணர்ச்சி தான். அதாவது வெறும் சிலைகளை அமைத்து விட்டால், பெயர்களை பதிவிட்டால் வாக்கு வங்கி வந்து விடுமா?
இல்ல, அதற்கான பாதையில தான் திமுக பயணிக்குது அப்படின்னு சொல்றாங்க.
வர அப்படியெல்லாம் இல்லை. மக்கள் பணி செய்தால்தான் வாக்கு வங்கியாக மாறும். அதை தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக செய்து கொண்டிருக்கிறார். ஆக அவர்களுக்கு கணிசமான வாக்கு வங்கி இருக்குது. நடுநிலையாக இருக்கக்கூடிய முதல் தலைமுறை வாக்கு எல்லாம் கூட திமுக தான் வழு விழும் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆகவே வாக்கு வங்கிக்காக இதை செய்யவில்லை. யாராக இருந்தாலும் மனிதநேயத்தை நேசிப்பவர், தமிழ்நாட்டை நேசிப்பவர்கள், அரசியல் களத்திலே தெரிந்தவர்கள் அனைவரும் தமிழ்நாட்டினுடைய பிம்பமாக இருக்கக்கூடிய கலைஞர் அவர்களே, தமிழ்நாட்டு முகமாக இருக்கக்கூடிய கலைஞர் அவர்களுக்கு பெயரை சூட்டுவது வரவேற்பு தான் செய்வார்கள்.
இல்ல, இந்த அளவுக்கு இன்னைக்கு சி ஜி சிவா அவர்களை வந்து திமுகவிற்கு முட்டு கொடுக்கும் நோக்கத்தோடு இன்னைக்கு கலைஞரோட பேரைத்தான் வைக்கணும், வேற யாருமே வைக்க கூடாதுன்னு சொல்ற அளவுக்கு என்ன காரணம்?
நீங்கள் இது மட்டுமல்ல, இன்னும் எத்தனை திட்டங்களை தமிழ்நாட்டு நலனுக்காக பேசியிருக்கிறார்கள் உங்களுக்கு நன்றாக தெரியுமே. ஒரு ஒரு ஊடகவியலாளர் இருக்கிறீர்கள், அதுவும் மூத்த ஒரு ஊடகவியலாளர் இருக்கிறீர்கள், இளமை துடிப்போடு உங்களுக்கு அனைத்து விவரங்களும் தெரிந்தும் கூட என்னை அமர செய்து நீங்கள் தெரியாத போன்று கேள்வி எழுப்புவதுதான் எனக்கு வேடிக்கை இருக்கிறது. தம கலைஞரோட பங்களிப்பு உங்களுக்கு நன்றாக தெரியுமே. யாரோ விவரம் தெரியாதவர்கள், கோமாளி கூட்டங்கள், அரசினுடைய பிழைப்பாத நபர்கள், அவர்கள் கேள்வி எழுப்பலாம். ஐயா உங்களுக்கு அனைத்து தெரிந்து நீங்கள் கேள்வி எழுப்புகிறீர்களே, அப்படி உங்களுடைய குரல் நியாயமான குரலாக தேவை. நீங்கள் நீங்கள் நியாயமானவர்கள் தான், அவனுடைய குரல் ஏதோ மாற்றத்தை நோக்கி பயணிக்கிறது.
இல்ல, இதுல இருந்து திரு சி ஜி சிவா அவர்கள் என்ன சொல்றாருன்னா, கலைஞர் அவர்களை தவிர மற்ற அரசியல் கட்சி தலைவர்களோ மற்ற முன்னாள் முதலமைச்சர் தலைவர்களுக்கோ எந்த தகுதியுமே இல்ல, கலைஞர் அவர்களுக்கு மட்டுமே இருக்குன்னு சொல்றாங்க.
அப்படி அல்ல, அவர்களுக்கு மக்கள் மத்தியில தகுதி இருக்கிறது என்பதை நிரூபணம் செய்தவர் ஐயா கலைஞர் அவர்கள். அப்ப அவர்களுக்கே நிரூபணம் செய்ய நீங்கள் மறுக்கிறேன் என்று சொன்னார், இதுதான் தவறு என்று சொல்லுகிறேன். ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி வேலூர்ல வந்து ஏர்போர்ட் இருக்கு சார், சின்ன மினி ஏர்போர்ட், உள்ளூர் விமான நிலையம். அதுக்கு கலைஞர் பேரை சூட்டணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே நான் வந்து சிஎம் முதலமைச்சர் சந்திச்சு நான் மனு கொடுத்து வந்துடுறேன் ரெண்டு வருஷம் முன்னாடி. அப்ப இதை கேளுங்க. அப்போ உங்களுக்கு தொடர்ந்து இவங்களாவது திமுக ஆட்சியில இருக்கலாவது இப்பதான் வந்து கலைஞர் பேரை சூட்டுன்றாங்க. நீங்க வந்து ரெண்டு வருஷம் முன்னாடி இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சிட்டீங்களே, அப்போ உங்களுக்கு இதுதான் தொடர்ந்து இதே வேலை தானா அப்படின்னு வேலூர் சொல்லு ஆஹ் இருக்கு, உள்ளூர் விமான நிலையம் இருக்கு.
வேலூர் வேலூர் ஏர் ஏர்போர்ட் எங்க இருக்கு?
ஏன்னா ஒன்னும் திறக்கல, நூத்துக்கு நூறு சதம் பணி முடிச்சுட்டு பூட்டு போட்டு வச்சிருக்காங்க. அதுக்குதான் இதை செய்யணும்னு சொல்லிட்டு முதலமைச்சரை சந்திச்சு கலைஞர் பேரை வைக்கணும். நீங்க ரெண்டு வருஷம் முன்னாடி கோரிக்கை வச்ச நபர் தானே, அப்ப உங்ககிட்ட கேட்டா நீங்க இப்படித்தானே பேச, உங்ககிட்ட என்ன நியாயத்தை எதிர்பார்க்கணும்னு கேட்டுருங்க.
இப்ப இப்ப மற்ற யாராவது ஒரு திமுக சேர்ந்த நபர்கள் வந்து மற்ற யாராவது பேசியிருந்தா கூட நீங்க ஏதோ ஒரு பொது சேவையோட தலைவருடைய பேர் வைக்கணும்னு சொல்லலாம். ஏற்கனவே சி ஜி சிவா அவர்கள் வந்து வேலூர்ல திற கட்டப்பட்ட அமைக்கப்பட்டிருந்த விமான நிலையத்துக்கு கலைஞருடைய பேரை சூட்டணும்னு சொல்லிட்டு நீங்க போய் மனு கொடுத்ததுக்கான ஏற்பாடுலாம் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க.
தொடர்ச்சியா வந்து ஜிஜி சிவா அவர்கள் வந்துட்டு இன்னைக்கு திமுக முட்டு கொடுக்கணும், கலைஞர் பேரை வைக்கணும் அப்படின்னு துடிப்போட இருக்கிறது காரணம் ஏதாவது திமுக சீட்டு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கறீங்களா?
இல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக சீட்டுக்காக பணத்திற்காக பதவிக்காக நான் குரல் கொடுப்பேன் நான் அல்ல. அதாவது பத்தாண்டு காலம் திமுக எதிர்கட்சியாக இருந்த போது அப்போதே அவருக்காக குரல் கொடுத்தவன் நான். ஆளுங்கட்சியாக இருந்த அதிமுக பக்கம் ஒரு வார்த்தை கூட பேசியிருக்க மாட்டேன், அவரோட நான் சென்று தொடர்பில் இருந்திருக்க மாட்டேன், யாருக்கும் என்னுடைய கையை சால்வை கூட போட்டு இருக்க மாட்டேன். ஆக எதிர்கட்சியாக இருந்த திமுக பத்தாண்டு காலம் பேசினேன் என்று சொன்னால் ஒரு சமூக நீதியினுடைய கட்சியினுடைய தலைமைக்கு நான் ஆதரவு பேசுவது நான் வரவேற்கத்தக்க விஷயமாக தான் பார்க்கிறேன், பெருமையாக பார்க்கிறேன். ஆமா, நீங்கள் சொல்வது போன்று வேலூரிலே அப்துல்லாபுரத்தில் உள்ளூர் விமான நிலையம் இருக்கிறது, ஆனால் இன்னும் திறக்கப்படவில்லை. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக முதலமைச்சர் சந்தித்து நான் கோரிக்கை மனு வைத்தேன், கலைஞருடைய பெயரை சூட்ட வேண்டும்.
ஏன் அங்கேயும் கலைஞர் வந்து நிறைய பாடுபட்டு இருக்கிறாரு, அங்கேயும் அந்த ஏர்போர்ட்டுக்கு நிலங்கள்லாம் கொடுத்துருக்கிறாரா?
உள்ளூர் விமான நிலையத்தில் கலைஞருடைய பெயரை சூட்டுவதற்கு என்ன தவறு இருக்கிறது
ஜெயலலிதா அவருடைய பேரையோ இல்ல அறிஞர் அண்ணாவுடைய பேரையோ எம்ஜிஆர் அவருடைய பேரையோ சொல்றதுக்கு அவருடைய கலைஞர் அவர்கள் இல்லை.
சார்? அவர் ஆட்சி கட்டத்தில் இருந்த போது அவர்கள் அவருடைய தலைவிக்கும் தலைவருக்கு என்னென்ன செய்தாருன்னு நாட்டு மக்களுக்கு தெரியும். அப்போது நாங்கள் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக நடுநிலையோடு செயல்பட்ட தலைவருக்கு எங்கெங்கெல்லாம் பெயர் சூட்டணும்னு நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். அது மட்டுமல்ல, வேலூரிலே புதிதாக திறக்கப்பட்டிருக்கக்கூடிய பேருந்து நிலையத்திற்கு ஐயா அம்பேத்கர் அவருடைய பெயர் சூட்டும் என்று அப்போது நான் அதே முதலமைச்சர் சந்தித்து மனு கொடுத்திருக்கிறேன். அப்போது அம்பேத்கர் அவருடைய பெயரை சூட்டும் என்று சொல்லுது, இதுல என்ன உள்நோக்கம் இருக்கிறதா? அம்பேத்கர் எப்படி உலக உலக மாமதியோ ஒப்பற்ற ஒரு தலைவர், அது போன்று ஆசிய கண்டத்திலே கலைஞர் அவர்கள் ஒரு தவிர்ப்பிட ஒரு மாபெரும் தலைவர். ஆனா உள்ளூர் மாநிலத்துக்கு கலைஞர் பெயரை சூட்டி சூட்ட வேண்டும் என்ற மனு கொடுத்தது தவறு அல்ல. இப்போது jallikattu madurai இருக்கக்கூடிய புதிய jallikattu மைதான மைதானத்துக்கு கலைஞர் அவர் பெயரை சூட்ட வேண்டும் என்று கோரிக்கை வைப்பது தவறு அல்ல.
நன்றி திரு சி ஜி சிவா அவர்கள் நேர்காணலில் கலந்து கொண்டமைக்கு.
நன்றி சார். நன்றி.